அடி பண்ணேன்.
எங்கே சூப்பராக இருக்குது. எங்கே போனீங்க?
இப்போ நான் ஒரு டீ பாட் பண்ண போகிறேன்.
எங்கே போனீங்க வயலுக்கு? ஏன் உங்கள் வீட்டு வயலுக்கு போனீங்களா? யார் வயலுக்கு போனீங்க?
உங்களுக்கு
ஏன் உங்கள் வீட்டு வயலுன்னு சொல்லக்கூடாதா?
எங்கள் வீட்டில் தான் வயல் இருக்கான்னு தெரியலையே.
தெரியலையா?
ம் தெரியல.
அப்போ இது இது யார் இது?
இதுவும் நம்ம வயல் தான்.
அதானே கேட்குறேன்.
வரப்ப நாங்கள் நிறைய பேர் பார்த்தோம்.
ஆ, என்ன சொன்னாங்க?
அம்மா
பேசினாங்களா?
யார் யார் பார்த்தேன்னு சொல்லு.
பேசினாங்களா?
தாத்தாவோட அம்மாவோட
ஆ,
தங்கச்சியை பார்த்தோம். அப்புறம் வேற யாரையும் தெரியாது.
தாத்தாவோட
அம்மாவோட தங்கச்சி.
ஆ பேசினாங்களா? என்ன சொன்னாங்க?
கவி மானு, இதை எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் என்னென்ன செய்ய போகிற இப்போ? என்ன செஞ்சு வச்சுருக்க?
நான் ஒரு ஜாடி பண்ணா இப்போ டீ பாட் பண்ண போறேன்.
இது இது எங்கள் ஆத்தா சொன்னாங்க. இது வந்து சட்டி குழம்பு வைப்போம்ல. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் செஞ்சிருக்கு. இங்கே பாருங்க. என்னன்னா தாயிங்க என்ன சொல்லுவீங்களா? அதான் சொல்லுங்க.
ஏற்கனவே அரைச்சிருக்கு. யார் அரைச்சா?
ஆ, ஆத்தா இந்தாங்க.
இதுக்குள்ள ஏமா சமைப்பீங்க?
ம், படகல்.
கொடகல்ல.
ஆ
இட்லி மாவுலாம் அரைப்பாங்கள்ல, அந்த குடக்கல்.
ம் ஆ
ஆனா அது ஏன் இதுக்குள்ள இருக்கு?
இந்த
அதுவும் ஒரு குடக்கல் தான், இது ஒரு குடக்கல்.
இது டிஃப்ரெண்ட்.
ம் இது வந்து சோறாக்குற பானை, சாதம், இது தண்ணி குடம். இது வந்து சோறாக்குற.
குடம்லாம் அம்மா அழகழகா செஞ்சிருக்கு பாருங்க. குடம்லாம் அம்மா
இந்தாங்க. இது வந்து அம்மி.
அழகழகா இருக்கு.
அம்மி.
நானும் இந்த மாதிரி பண்ணுவேன்.
இவ்வளவு வேலையிலயும் உட்காந்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
இது வந்து திருவை.
அண்ணா இது என்னது?
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வயல்ல நின்னுட்டு வந்து அந்த கேப்லயும் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
இது என்னது?
அது திருவை உளுந்து உடைப்போம்ல,
புரியலையே.
உளுந்து எடுக்கணும்ல வயல்.
திருவ என்ன என்னன்னு கேக்குறா. அந்த திருவ கல்லு காட்டுனாக்கா தெரிஞ்சிருமா? ஆஹ் இந்தா
அதான் இதே மாதிரி ஒரு கல் அங்க இருக்கே.
ம்
அது ஏந்தர ஏந்தரம்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
அம்மா நான் கொஞ்சம் இது கரண்டி கொண்டு வரேன். சரி, இந்த இதெல்லாம் வந்து குழம்பு கரண்டி.
இது இது நான் தானே.
அம்மா அரை அரைக்கிற மாதிரியே செஞ்சிருக்கு. நல்லா இருக்குல்ல பாக்க?
ம், சூப்பராக செஞ்சுருக்காங்க. அதான்.
ஆமா, இது காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வயல்ல தான் இருக்குது. எப்படிதான் இது செஞ்சது தெரியல. வேலைக்கு நே- வேலை அதிகம், நேரமும் இருக்காது. இவ்வளோதையும் உட்காந்து செஞ்சிருக்கு.
அம்மா நான் ஒன்று சொல்லட்டு? அம்மா நான் சொல்லட்டுமா? இது இருக்குல்ல, இது இதோட பகுதி. ஆனா இதுக்குள்ள இருக்கு.
இங்க பாருங்க திருக, இந்த குடம்லாம் எத்தனை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த குடம், இது ஒரு டிசைன் குடம். இது வந்து அம்மி.
அப்போ இது என்ன?
அம்மி.
இது என்ன?
அதுவும் குடம். இதெல்லாம் குண்டான், தட்டு மாதிரி. இது இது குழம்பு குண்டான்.
அம்மா, இது நான் பண்ணேன். இந்த இதுவும் நான் தான் பண்ணேன். குட்டியா கியூட்டா இருக்கா?
என்ன செய்கிறீங்க?
நான் நான் ஒரு டீ பாட் பண்ணேன், அப்புறம் ஒரு ஜக் பண்ணேன்.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
இப்போ நான் நிறைய தட்டெல்லாம் பண்ணணும்.
பண்ணுங்க பண்ணுங்க. க்ளே மாதிரி களிமண்ணில் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் சின்ன பிள்ளையில இப்படி தாம்மா செய்வேன்.
ஆமாம். ஏன் இவ்வளோ ஈஸியாக இருக்கு?
இந்த இந்த ஆத்தா செஞ்சுருக்காங்கல்ல உனக்கு, இதே மாதிரி தான் நாங்கள் உட்காந்து செஞ்சிட்ருப்போம்.
நான் தான் இந்த தண்ணி.
செஞ்சு என்ன தெரியுமா பண்ணுவோம்?
ஆனால் நான் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், இது மாதிரி நாங்கள் செஞ்சு இதை மாதிரி செஞ்சு என்ன தெரியுமா பண்ணுவோம்? விளையாடுவோம் சொப்பு சாமானில். என்னென்னா கீரை, இந்த அந்த அது என்னது இது முருங்கைக்கீரையா, அப்புறம் இந்த அந்த பூவு கருவக்காய், கருவக்காய் அந்த
முருங்கைக்கீரை. ம்.
நான் இப்போ டீ
இலை காய் எல்லாத்தையும்
அது அதில்
பாட்டுக்கான
வச்சு,
உள்ள பூ, அதில் உள்ள பூ
கப்பெல்லாம் பண்ணுவேன் இப்போ.
ஆமாம், சோறாக்கி,
சோறு சோறு.
சாதம்
ஆமாம், சட்டி பானை வச்சு செய்கிறது மாதிரி சோறாக்கி குழம்பு வச்சு சமைப்போம்.
ஏன் தெரியுமா இங்கே தண்ணி இருக்கு? அது இப்படி தொட்டு இந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாதிரி ஈஸியாக ஷேப்பெல்லாம் கொண்டு வரதுக்கு.
ஓ
இதான் இந்த மாதிரி நொனியில் இந்த மாதிரி பண்ணி அடுத்தது இதை அப்படியே இப்படி தடவி ஷேப் பண்ணும்.
ம் ம் சூப்பர்.
எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் சரி, இந்த ட்ரிக்கு சரி வரும்.
வருதா?
ஏன்னா இப்படி பண்ணி இதை இப்படி தடவிக்கலாம், அப்புறம் ஈஸியாக இருந்தா பாருங்க எவ்வளோ ஹார்டாக இருந்தது ஈஸியாக வந்து.
நல்லா இருக்கு.
பிசைஞ்சிக்கணும் மண்ணை.
செய்யுங்க.
நான் அதை சுத்தமாக பேசல. முடிக்க போகிறேன். குட்டி குட்டியாக கப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு பண்ணிட்டேன். ஏன்னா இருக்கிறதுலே இதான் எனக்கு ரொம்ப குட்டியாக இருக்குது.
என்ன பண்ணிட்டுருக்கீங்க? டீ பாட்டா?
ஆமாம், இது டீ பாட்டு. இது இன்னும் க ஹேண்டில் காயிலனால தொட முடியல. அப்புறம் இதுதான் வந்து ஒரு ஜக்கு, அதாவது இது ஒரு ஜார் பாட். இதுக்குள்ளே நீங்கள் உப்பெல்லாம் போடுவீங்களே அந்த மாதிரி இது.
உப்பு ஜாடி.
இதுக்குள்ளே நான் இந்த மாதிரி பால்ஸ்லாம் போட்டுப்பேன். ஏன்னா இதான் வந்து டீயில் டீ இருக்குல்ல, டீ பாட்டில் இதான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி டீயை கலராக இது பண்ணுறது.
ம் டீ பாட்டா அது?
ஆமாம், ஏதோ வந்தது பண்ணி இந்த இடம் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அந்த
ம் சரி. இது லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ செஞ்சு சரி பண்ணிடு. ஆ ஓகே ஓகே.
இப்படி பண்ண ஆமாம் கையும் வந்துச்சு.
இதெல்லாம் ஆத்தா செஞ்சது.
ஆஹா, இதெல்லாம் என்ன இது முன்னாடியே பண்ணது. இது ஒன்று, இது நான் பண்ணது, இது ஆத்தா பண்ணது.
இப்போ பண்ணாங்களா ஆத்தா?
ஆமாம், இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ண.
ம்
அப்புறம் கிளம்புதா.
போனா போவா
இந்த கை மட்டும் சரியாக நிற்கவே நிற்காது,
போவா
ம்
ஏன் தெரியல. இதை நாளைக்கு காலைல பாருங்க, நல்லா காஞ்சிருக்கும். அப்போ எடுத்து விளையாடலாம். நான் உங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறேன் அம்மா.
ம் போடுங்க போடுங்க. நாளைக்கு ஊருக்கு போகணும்டா.
நாளைக்கு நைட்டா?
நாளைக்கு மதியானம் சென்னைக்கு ட்ரெயின். உனக்கு மூணு நாள் போனதே தெரியலையா இங்கே?
ஊருக்கு வரீங்களா?
நாளைக்கே லீவ் ஆயிடுச்சு ஸ்கூலு. ஆமாம், நாங்கள் லீவு தானே போடுறோம். நாளைக்கு ஸ்கூல் இருக்குது.
இந்த இப்போ நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கு பிடிக்க.
ம்.
என்ன இது கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு.
காஞ்சோன்னே நல்லாயிடும்.
ஏம்மா என்னது இது குத்துது? நான் என்ன தெரியுமா பண்ண போகிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணி அதை நல்லா பேக் பண்ண போகிறேன்.
ஓகே ஓகே. ம்
அதை வச்சு நான் வீட்டில் போய் விளையாடுவேன்.
ம்
இந்த ஹேண்டில் மட்டும்தான் நல்லா கஷ்டம். தொட்டு இந்த மாதிரி ஷேப் பண்ணுறது மட்டும் முக்கியம். எனக்கு அது பண்ணுற மண் மண்ணு கூட நம்மளுக்கு நல்லா ஷேப் கொடுக்கும். அது இந்த மாதிரி தொட்டு தொட்டு பண்ணுறதுல கூட இதில் இந்த மண் இருக்குல்ல, நண்டு வலை மண்ணுனா நல்லா ஈஸியாக பண்ணணும்.
ம்.
எலி ம என்னமோ சொல்லுவீங்களே அந்த மாதிரி மண், எலி எலி வலை மண்ணுனா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எலி வேலை மண்ணுடா. ம் ம்
அதுதான் ஆமா போச்சு.
ம்.
என்ன
அது திரும்ப செஞ்சுக்கலாம். முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டேன்.
சூப்பர்.
இப்போ நான் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கட்டவா?
ம்
இங்கே பாருங்க, இதான் சின்ன ஜாடி. இதுக்குள்ளே ஆமாம் காயாதனால அப்படி இருக்கும்.
ம்
இதுக்குள்ளே நான் இந்த உருண்டையெல்லாம் இந்த பாருங்க, இந்த உருண்டை காஞ்சோடனே இதுக்குள்ளே இதை நான் பெயிண்ட் அடித்து போட்டுறேன்.
ம்
அடுத்தது இதுதான் டீ பாட். அழகாக இருக்குது. இதுக்குள்ளே நான் வந்து டீ ஊற்றி அப்புறம் இந்த பாருங்க இதோ இந்த மாதிரி கப்ஸுக்குள்ளே ஊற்றுவேன். இப்போ என்னால் ஹேண்டில் இந்த ஹேண்டிலை பிடிக்க முடியாது, ஏன்னா இது காலையில் அப்புறம் பிச்சிட்டு வந்தோம். அப்புறம் இது இந்த வெடிப்பா, ஆ இது ஒரு சின்ன பவுல் மாதிரி. அப்புறம் இது ஒரு குட்டியான இது. அப்புறம் இது இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவான பால்ஸ் எல்லாம் உள்ள வைக்கிறதுக்கு, இல்லைன்னா ஏதாச்சும் எம் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று டீ பார்ட்டியில் இதுதான் இம்பார்ட்டண்ட்டு, இது ஏதாச்சும் வைப்பேன்.
ம்.
அப்புறம் இதெல்லாம் என்னென்னா இந்த மாதிரி அப்புறம் இதெல்லாம் என்னென்னா இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் வச்சு இப்படி குடிக்கிறதுக்கான.
சூப்பராக செஞ்சுருக்கீங்க எல்லாமே. ம். பிளேட்டா?
ஆமாம் இது பாருங்க
சூப்பராக இருக்கு.
அப்படி
ம். நல்லாயிருக்கு.
இதான் இப்படி ஓரம் இப்படி.
அவ்வளோதான் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சுது. இன்னும் நிறைய காலையில் பண்ண போகிறேன், இன்னும் மீதி இருக்கும்.
ஓகே.
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ம்.
சூப்பராக இருக்குது எல்லாமே.
நல்லா இருக்கா?
ம், சூப்பர்.
எனக்கு எல்லாத்த விட பிடிச்ச பெஸ்ட்டு பாட்டு அப்புறம் இது, அப்புறம் இது.
ம்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது என்னோட கட்டை விரலுக்கு ரொம்ப தொப்பி மாதிரி இருக்கு. தொப்பி, என் கட்டை விரலுக்கு தொப்பி.